உறுப்பினர் அவர்களே, நான் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பற்றி டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்தேன். எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஜனவரி 7ஆம் தேதி இன்று வரை எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. நான் கொடுத்த கடிதத்திற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியதாக அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றும் கூட எனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதில் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்திற்கு நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன். நான் மேலே பார்த்து கொண்டிருந்து வீட்டுக்கு செல்கின்றேன். எனக்கு பதிலை தாருங்கள்.
புதிய வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தனக்குரிய சிறப்புரிமை மீறப்படுவதாக தனக்கு நேரம் தொடர்பாக தான் எதிர்க்கட்சித் தலைவரிடம் கோரிய விவரம் இன்னமும் தனக்கு வழங்கப்படவில்லை, தனக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை, தான் வடக்கிலிருந்து வந்து எதுவும் பேசாமல் செல்வது மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது, எனக்கு இது தொடர்பாக நீதி வேண்டும் என கேட்கின்றார். தனக்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பாக சபாநாயகர் இவருடைய பிரச்சினை தொடர்பாக தனிக்குழு அமைக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
முன்வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது கேள்வியாக இருக்கின்றது. பொது அலுவல்கள் ஆரம்பத்தின் போது பிரேரணைகள். ஒரு உறுப்பினர் அவர்களே, நான் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பற்றி டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்தேன். எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஜனவரி 7ஆம் தேதி இன்று வரை எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. நான் கொடுத்த கடிதத்திற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியதாக அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றும் கூட எனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதில் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்திற்கு நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன். நான் மேலே பார்த்து கொண்டிருந்து வீட்டுக்கு செல்கின்றேன். எனக்கு பதிலை தாருங்கள். நாங்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த விடயத்தை ஆற்றுப்படுத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாக பதிலை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எதிர்க்கட்சி முதற்கோலாசன், நாங்கள் உங்களை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்துரையாடி இருக்கின்றோம். இது பற்றி நாங்கள் கலந்துரையாடிய போது நாங்கள் தங்களது ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வத்துடன் இருக்கின்றோம். எழுத்து மூலமும் நாங்கள் கூறியிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் இது பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
අපි සාධාරණයක් කරනවා කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක
பாராளுமன்றத்தின் உள்ளே எனக்கு இதனை செய்ய முடியாவிட்டால் நான் வெளியில் போயிட்டு எப்படி நான் பணியாற்றுவது? எதிர்காலத்தில் நாங்கள் எப்படி பாராளுமன்றத்தில் உரையாற்ற முடியும்? எதிர்க்கட்சி முதற்கோலாசான் கூறிய விடயத்திற்கு ஏற்ப இந்த அர்ச்சுனா அவர்கள் தொடர்பில் ஒரு கமிட்டி, ஒரு குழுவை நியமிக்க நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம், இது பற்றி ஆராய்வதற்கு.
මන්ත්‍රීතුමා. ඔව්.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் பாராளுமன்றத்தின் உறுப்பினர் என்ற வகையில் உங்களது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். கடந்த சில வாரங்களாக குறிப்பாக ஊடகங்களில் ஒரு சில செய்திகள் வெளியாகின. பாராளுமன்றத்தில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு பாலியல் தொந்தரவுகள் கொடுக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன, சிலருக்கு எதிராக வேலை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஐடியில் இருக்கும் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்படுவதாக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது பற்றி பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. தயவு செய்து இது பற்றி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்கின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் பாராளுமன்றத்தில் இருக்கும் இந்த உத்தியோகத்தர்களுக்கு இப்படியான தொந்தரவுகள் ஏற்படும் போது எமக்கும் அந்த கரிசனை இருக்கின்றது, அது பற்றி ஆராய்வதற்கு. ஆகவே இது பற்றி நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எவரும் இது பற்றி அறிவிக்கவில்லை. அறிவித்தால் நாங்கள் அது பற்றி ஆராய்வோம்.
IT දෙපාර්තමේන්තුව සම්බන්ධයෙන් එහෙම ලැබිලා නෑ.
IT department සම්බන්ධයෙන්
தகவல் தொடர்பாடல் திணைக்களம் சார்பில் இது பற்றி கிடைக்கவில்லை. தகவல் தொடர்பாடல் திணைக்களத்தின் ஊடாக இப்படி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கின்றது, அப்படி ஒரு திணைக்களம் இருக்கின்றது.
කියන දෙපාර්තමේන්තුවෙන්
நீங்கள் கூறிய அந்த திணைக்களத்திலிருந்து எமக்கு எந்த தகவலும் எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை. சபை முதல்வர், பாராளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டங்கள் நிலைய கட்டளையின்படி இன்றைய கூட்டம் பாராளுமன்ற நிலைய கட்டளை 8இன் ஏற்பாடுகளினால் தடைபெறாமல் இன்றைய தின சபை அமர்வு நேரங்கள் முற்பகல் 9:30 மணி முதல் 12:30 மணி வரையும், பிற்பகல் 1 மணி வரை முதல் 5:30 மணி வரையும் இருக்குமாக. முற்பகல் 10:30 மணிக்கு பாராளுமன்ற நிலைய கட்டளை 8:05 தொழிற்படுமாக. பிற்பகல் 5 மணிக்கு சபாநாயகர் பாராளுமன்றத்தை வினாவின்றி ஒத்திவைப்பதாக. சபை ஒத்திவைப்பு வேளை. பொது அலுவல்களின் போது பிரேரணைகள்.
ගරු චමින්ද
கௌரவ சமிந்த விஜேசிறி அவர்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் எதிர்க்கட்சியில் இருந்த போது குரல் கொடுத்த ஒரு விடயம்தான், நீங்கள் எங்களை பழிவாங்க வேண்டாம், கேள்விகளை கேட்கும் போது அந்த முன்னுரிமை அடிப்படையில் தான் அந்த கேள்விகளுக்கு விடைகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டன. ஆனால் அது மாற்றம் செய்யப்பட்டது. தற்பொழுது கேள்வி பத்திரங்களை பார்க்கும் போது இந்த விடயங்கள் மாற்றம் பெற்றிருக்கின்றன. இது திருத்தப்பட வேண்டும். இந்த அநீதிகள் பற்றி நீங்கள் தொடர்ந்தும் போராடியவர்கள், நாங்களும் உங்களுக்கு உதவி வழங்கினோம். ஆகவே நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். கேள்வி கேட்கும் உறுப்பினர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசாங்க கட்சி உறுப்பினர்களுக்கு கூடுதலான எண்ணிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது, எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கப்படவில்லை. வரலாற்றில் அப்படி நடக்கவில்லை. ஆகவே நீங்கள் முன்னுரிமையை வழங்க வேண்டும். கடந்த காலத்தில் அந்த விடயம் மாற்றி அமைக்கப்பட்டது. கேள்வி கேட்கும் உறுப்பினர்கள் என்ற வகையில் எமக்கு அந்த விடயம் விளங்குகின்றது. தற்பொழுது எதுவுமே நடக்காத ஒரு பாராளுமன்றம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க கூடிய ஒரு வேலை திட்டம் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது கேள்வியாக இருக்கின்றது.